இந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருக்கிற அந்த காலகட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த காலகட்டம் வந்து உலக அளவிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். ஏன்னா அமெரிக்காவுக்கும் சீனாவுக்குமான அந்த அந்த போருங்கிறது வந்து தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரியான காலகட்டத்தில் நமக்கான வாய்ப்புகள் வந்து இங்கே வர ஆரம்பிக்குது. ஏன்னா நீங்கள் தமிழ்நாட்டுக்கு உள்ள வர முதலீடுகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா செல்போன் கம்பெனியாக இருக்கட்டும், ஃபாக்ஸ்கான் அப்படிங்கிற ஒரு தாய்வான் கம்பெனி உலக அளவில் வந்து காலனி காலணிகள், நம்ம வந்து காலனின்னு சொல்லும்போது நம்ம நம்ம நம்மளோட செப்பல்ல இருந்து மிகவும் உயர்தர ஷூ வரைக்குமே நம்ம சொல்லலாம். அதில் நான் லெதர் குட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, தோல் அல்லாத அப்படின்னா வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் மெட்டீரியல்ஸ், அதனால் உருவாக்கப்படுற அந்த ஷூக்கள், அந்த ஷூக்களோட வியாபாரங்கிறது வந்து உலக அளவில் ரொம்ப பெருசு. அந்த ஷூக்களை தயாரிக்கின்ற தாய்வான் நிறுவனங்கள் தேர்ந்தெடுக்கும் இந்திய மாநிலங்கள்ல முதல் மாநிலம் வந்து தமிழ்நாடு தான். ஏன்னா தமிழ்நாடு ஒரு ப்ராமிஸ் கொடுத்தாங்கன்னா, ஒரு வாக்கு கொடுத்தாங்கன்னா அந்த வாக்கை வந்து சரியா செயல்படுத்துறாங்க. அந்த எம்ஓயு, எம்ஓயுங்கிறது புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து சைன் பண்ண பண்ணதுலேருந்து தொடர்ச்சியாக ஃபாலோ அப்புங்கிறது வந்து தமிழ்நாட்டில் தான் பார்க்க முடியுது.